நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
பெண் இதயம் உனக்கு தெரிந்திருக்கும். பேசும் கண்கள், உதடுகள், உணர்ச்சிகள் அடையாளம் காட்டும். ஏன் தெரியாதா? தென்றல் காற்று மெல்ல வீசுது. இனிமையான தனிமை இது. எனக்காக உன்னை படைத்தான், உனக்காக என்னை கொடுத்தான். சிறந்ததொரு குடும்பத்தில் பிறந்தேன் இந்த சிங்காரி. மண்ணின் மீதிலே மானிடர்களை அடக்க வந்த அரக்கர்குல ராஜகுமாரி சூர்பனகை. மற்றொரு பெயர் காமவல்லி.
ராஜகுமாரி சூர்பனகை?
ஆம், விண்வணங்கும் தென்னிலங்கை மன்னர் குலம் மாண்புமிக்கது. மகரிஷி புலஸ்தியரின் பேத்தி நான். அவர் மைந்தன் விஸ்ரவசின் செல்வி. என் திசையும் எல்லைகளும் தன்பிடியில் வைத்திருக்கும் ராவணனின் அன்பு தங்கை. மாவீரன் கும்பகர்ணன், விபீஷ்ணன் என் அண்ணன்கள். விரிந்து கிடக்கும் ஜனஸ்தானமே நான் விரும்பும் விளையாட்டுத் திடல். பராக்கிரமமிக்க சூரர்கள் கரதூஷணனும் என் அண்ணன்கள். சிவனாரின் அன்பு தோழர் குபேரனும் என் அண்ணன்.
பேரெடுத்த பெரிய குடும்பம்தான்.
மாறனே, உன் அறிமுகம் தரவில்லை. துறவியின் வேஷம் ஏன் ராஜராஜனே? கமண்டலம் எங்கே, வில் எதற்கு? இந்த முரண்பாடும் அழகு எனக்கும் இசைவு. வல்லவனே, உன் பேர்?
தேவி, தேவர்களுக்கு சமமான வீரர்களில் உயர்ந்த பண்புள்ளவர் மன்னர் தசரதரின் பெயரை கேட்டிருப்பாய். பெண்ணே, நான் அந்த அயோத்தி அரசர் தசரதரின் மைந்தன் ராமன்.
ராமன்.
சூர்பனகை, நான் தான் ஸ்ரீராமன். இப்படி அழகுமிக்க நங்கையே கொஞ்சம் அடக்கமுள்ளவளாயிருந்தால்.
புலனடக்கம் உள்ளவளும் பொங்கி எழுவாள் உன்னை கண்டு. வெட்கம் வெளியேறுகிறது, வேகம் என்னை நெருங்குகிறது. பெண்மையை மறந்து வெளிப்படையாய் பேசுகிறேன். மன்னவனே, என்னை உன் மனைவியாக்கிக் கொள். இப்புவியில் உன்னை போல் புருஷன் இல்லை, என்னை போல் அழகி இல்லை. இன்ப சங்கமம் தொடங்கட்டும் இனி.
யாரிடத்தில் பேசுகிறாய்? ஏ பெண்ணே, நீ என்னை பரிசோதிக்கிறாயோ?
இல்லை இல்லை, என்னையே நான் சோதித்துக் கொள்கிறேன். உன் முகம் என் நெஞ்சிலே பதிந்து நீ மனிதன் என்பதும் மறந்துவிட்டது. என் அரசே, என்னோடு வா.
பார்த்தாயல்லவா, என்னை மணந்தவள் தர்மபத்னி சீதா.
கிடைத்தாளே உனக்கென்று ஓணானை போன்ற இளைத்த பெண் இவள். இவளை நான் தின்று விடுகிறேன். இல்லை என்றால் காமம் என்னை தின்றுவிடும். இனிமேல் உன் கணவனுக்கு நான் தான் காமினி. இதை தடுத்திடலாம் என்று நீ நினைக்காதே. உரிமையில் இருந்து ஒதுங்கிக் கொள். இந்த வீட்டு தாதியாயிரு.
அன்புக்குரியவர்களை பிரிக்காதே, இஷ்டம் போல் எங்களை வாழவிடு.
இந்த ராமன் ஏகபத்தினி விரதம் கொண்டவன். அதிலும் உன் போன்றவள் வாழ்வு விளையாட்டல்ல.
மன்னியுங்கள், சற்று தாமதமாகிவிட்டது. விறகை உள்ளே வைத்து விட்டேன்.
இவன் யார்? பொன் ஓவியம் போல் வந்துவிட்டு போகிறான்.
அவன் என்னுடைய தம்பி லக்ஷ்மணன்.
தனியாயிருக்கிறானா?
ஆம், அவன் இங்கு தனியாய்த்தான் இருக்கிறான்.
ஆளை விடு, மூத்தவனை விட்டு இளையவனிடம் போய் பேசுகிறேன்.
உன் போன்றவளுக்கு கற்றுத்தர வேண்டிய கலை ஏது? உன் பேச்சுக்களே உனக்கு ஆயுதமாகிறதே. போய் அவரிடம் கேட்டுப்பார்.
என்ன லக்ஷ்மணா, ஏன் இந்த தனிமை?
பெரியவர் உங்களிடம் என்ன சொன்னார்?
விழிகளை கேள், வில்லேந்தும் வீரனுக்கு விழிகள் பதில் சொல்லும்.
அப்படியே அவரிடம் கேட்க வேண்டியதுதானே?
பக்கத்தில் ஒருத்தி ஒரு தீ இருக்கிறாளே, அண்ணனுக்கு பாவை நான் உனக்கு. தொடங்குவோம், அதை தினமும் தொடருவோம். மலரும் மனமும் போல, வில்லும் விரலும் போல இருப்போம்.
பெண்ணே, தலைவனை விட்டு தொண்டனை பிடித்துக் கொள்ளலாமா? அப்படியென்றால் உன் நினைப்பில் தலைவனுக்கும் தொண்டனுக்கும் வேறுபாடு இல்லையா? ஆசை கலக்கமா? எங்கு வந்து உன் அற்ப ஆசைக்கு இடம் பார்க்கிறாய்? பெண்ணே, நான் என் அண்ணன் ஸ்ரீராமனுக்கு தொண்டன், பாசமுள்ள தம்பி. மூத்தவருக்கும் அன்னிக்கும் தொண்டு செய்வதே என் பணி. ராணி போல் இருக்கிறாய், தொண்டனிடம் பிச்சை கேட்பதோ? சென்று அவரிடம் உன்னுடைய மனவேட்கையை சொல்லி அழு.
பிச்சை கேட்க நான் இங்கு அனாதை இல்லை. அண்ணனும் தம்பியும் என்னை அலட்சியப்படுத்துகிறீர்கள். அங்கே ஒருத்தி இருப்பதால் தானே. அரக்கர் வீட்டு பெண்ணின் குணத்தை காட்டுவேன். உன்னை இப்போதே நான் சாப்பிட்டு விடுகிறேன்.
லக்ஷ்மணா,
எனக்கு இடையூறாக வந்த உன்னை தின்று தீர்த்து விடுகிறேன். ராவணனின் தங்கை என்றால் விளையாட்டா?
மூக்கை அறுத்தான், மூக்கை அறுத்தான். இந்த காட்டிலேயே உங்கள் கதை முடிக்க சொல்லாதிருந்தேனானால் என் பெயர் சூர்பனகை அல்ல, ராவணனின் தங்கையும் அல்ல, கரதோஷர் உடன் பிறப்பல்ல.
பைத்தியம் அவள்,
பயங்கரமானவள்.
பெண்மேல் ஆத்திரம் கூடாது.
அவளுக்கு இருக்கிறதே,
இருந்தால் என்ன?
கொட்டும் தேளை விடக்கூடாது. மகரிஷி விஸ்வாமித்திரர் கூட தாடகாவனம் சென்ற சமயத்தில் இதைத்தான் சொன்னார். நங்கை ஒருவள் நச்சுப்பாம்பாகும் போது இது குற்றம் அல்ல, ஞாபகம் இருக்க மூக்கை எருத்தேன்.
நாணம் கெட்ட நங்கை காமம் கொண்டாள்தான். அடக்கமில்லாமல் அவள் துடிக்கிறாள், குடிகெடுக்கின்றாள், தான் பிறந்த குலத்துக்கு அழிவைத் தேடுகிறாள். வில்லுக்கும் அம்புக்கும் வேலை வருகிறது. நீயும் ஆயத்தமாயிரு.
ஆகட்டும் அண்ணா.
அநியாயம், அரக்கர் இனத்துக்கே அவமானம், வெட்கம் இது. ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கதியை கேள்.
கதியா? என்ன சொல்கிறாய்? என்ன நடந்தது? யாரால் நடந்தது? அண்ணன் நான் ஆட்சியில் இருக்கையில் என் தங்கைக்கு அவமானமா? யார் அவன்? எவன் அவன்? உன் மூக்கை அறுத்தவன் தன் மரணத்தை நாடுபவன். அந்த மடையனின் பேரை சொல்லம்மா.
ராமன் லக்ஷ்மணன்.
ம் ராமன் லக்ஷ்மணன்.
ஆம், இருவரும் அண்ணன் தம்பிகள், அயோத்தி அரசன் தசரதரின் பிள்ளைகள். முனி வேஷத்தை அணிந்து ஒரு அழகியுடன் கோதாவரி நதிக்கரையில் பர்ணசாலையில் இருக்கிறார்கள். அந்த லக்ஷ்மணன் தனியான என்னை மூக்கை அறுத்து தாக்கினான் அண்ணா. இனியும் நீ சும்மா இருப்பதோ இந்த அவமானத்துக்கு பதிலடி கொடு. மூக்கை அறுத்தானே அவர்களின் கழுத்தை அறுத்து எடு. அப்போதுதான் அண்ணா அமைதி எனக்கு.
அந்த மானிடருக்கு அத்தனை திமிரா? இழிந்த மானிடர் என்பதை மறந்து ஒரு அரக்க பெண்ணின் மூக்கை அறுத்திருக்கிறார்களா? வீரமிக்க தூஷணா, நடந்திருக்கும் இந்த அவமானத்துக்கு தக்க பதிலடி கொடுப்போம். ஒரு மன்னவனின் தங்கைக்கா இந்த மானக்கேடு?
அரசே, என்ன சொல்ல, வந்திருக்கின்ற அயோத்தியின் ராஜகுமாரர்கள் நாட்டை பிரிந்து வன வாழ்க்கையை மேற்கொண்டவர்கள். தண்டகாரண்யத்தின் அத்தனை பக்கங்களில் இருந்தும் அதிர்ச்சி அளிக்கும் செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த இரண்டு ராஜகுமாரர்களும் தபோவனத்தில் ரிஷிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அங்கு அரக்கர்கள் நுழைந்தால் உடனே கொல்லப்படுகிறார்கள். அதனால் அந்த காரணத்தால் அரக்கர்கள் தபோவனத்திற்கு ரிஷிகளை புசிப்பதற்கு செல்வதில்லை.
நமக்கு ஏன் இது குறித்து சொல்லவில்லை?
இது குறித்து சொல்லாத காரணம் நம் எல்லைக்குள் நடக்கவில்லை. அதனால் நாங்கள் எரிமலையை நெஞ்சில் சுமந்து கொண்டு நேரத்துக்காக காத்திருக்கிறோம்.
இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி, விராதன் கொல்லப்பட்டார். ராமனின் பாணம் வென்றது. இதை நம்ப முடியவில்லை.
மாவீரர் விராதனா கொல்லப்பட்டார். மிகுந்த ஆச்சரியம் இது.
ஆச்சரியப்பட எதுவுமில்லை இதிலே. அங்கே ஜனஸ்தானத்தில் பயங்கரம் நிகழ்கிறது.
என்றால் நம்மை சூடேற்றுகிறான். அடையாளம் காட்ட இவளை அவமானப்படுத்தி இருக்கிறான். உன்னை பற்றி சொல்லவில்லையா?
சொல்லாமலா? பேர் சொன்னேன். மன்னன் கரனின் அன்பு தங்கை என்று. என் பேச்சை எடுத்துக் கொள்ளவில்லை. அவர்கள் பேசின கேலி பேச்சு.
அந்த பேச்சு கேட்டு என்ன செய்தாய்?
அங்கொரு பெண் அவர்களோடு இருந்தாள். ஒப்பற்ற ஒரு அழகி. இந்த உலகில் அப்படி ஒரு அழகி இதுவரை கண்டதில்லை. பாசம் தூண்டியது. எனது மூத்த அண்ணன் ராவணனுக்காக அந்த அழகியை அபகரித்து வர முயன்றேன். முயன்ற போது இருவரும் மூக்கை அறுத்து இப்படி அனுப்பிவிட்டார்கள்.
ஆ, மூக்கறுபட்டது உனக்கில்லை அம்மா. இப்போதே பழிவாங்க புறப்படுகிறேன். தூஷணா, தாமதிக்க வேண்டாம், உடனே புறப்படு.
மன்னா, கேவலம் மானிடரை கொல்ல போருக்கு புறப்படுவதா நீங்கள்? வேறு விதமாக நிகழ்ந்து விட்டால் வேதனைப்படுவது, விளைவுகளை ஈடு செய்வது யார்? நான் இன்றே நமது படைகளை எடுத்துக்கொண்டு அந்த மானிட பூச்சிகளை ஒழித்து விட்டு வருகிறேன்.
அப்படியே செய்து விட்டு வா. அந்த இருவரையும் உயிருடனோ பிணமாகவோ பிடித்து பஞ்சவடி குடிலை சின்னா பின்னமாக உடைத்து அவர்களின் உடல்களை எடுத்து நிமிஷ நேரமும் கடத்தாமல் அப்படியே கொண்டு வந்து என் கண் முன்னால் போடு. சூர்பனகை, நீயும் சென்று இவர்களுக்கு அந்த இடத்தை காட்டு. போ போ.
அவமானப்பட்டவள் வந்துவிட்டாள்.
ஜனஸ்தானத்தின் அரசர் வீரமிகு கரன் உங்களுக்கு தண்டனை அளிப்பதற்காக அனுப்பினார் எங்களை. எங்கள் அரசரின் ஆணை இது. அழகிய நங்கை இப்போது உங்களுடன் இருக்கிறாள். அந்த அழகியை அனுப்பிவிடு எங்கள் அரசருக்கு.
அதட்டுகிறான்.
ஏ மனிதா, உத்தரவுக்கிணங்க நீ நடந்து கொண்டால் உனக்கு நல்லது. திமிரெடுத்து நீ அழியக்கூடாது.
எத்தனை இரக்கம்!
என்ன சொன்னாய்? ஒரு மானிடன் நம் படைகளை முழுவதையுமே அழித்து விட்டானா?
ஆமாண்ணா, அவன் ஒரு பாணம் எய்தான். அந்த ஒரே பாணத்தில் ஆயிரக்கணக்கான பேர் தரையில் உருண்டனர்.
உம் சரிதான், அவனும் சிறிது மாயாவி வித்தைகள் கற்றிருக்கிறான். நாம் உடனே அவனை அழிக்க வேண்டும். தூஷணா, ஆட்பெரும் படையுடன் புறப்படுவோம் போர்க்களம்.
லக்ஷ்மணா, தாக்குவதற்கு கரன் தேரிலே வருகிறான். நான் தனியாகவே சந்திக்கிறேன் அவனை. நீ இங்கிரு.
அண்ணா, நானும் வருகிறேன்.
இல்லை லக்ஷ்மணா, நாம் இருவரும் சென்று விட்டால் அந்த கொடூர அரக்கி சீதைக்கு ஏதேனும் கேடு விளைவிப்பாள். அதனால் நீ இங்கேயே சீதைக்கு காவல் இரு. நான் மட்டும் சென்று வருகிறேன். கவலைப்படாதே.
உங்களை பற்றி கவலை இல்லை அண்ணா. நான் ஒருவனே போய் அவர்களை அழித்து விட முடியும்.
உன்னால் எதுவும் முடியும். இருந்தாலும் நீ இப்போது இங்குதான் இருக்க வேண்டும்.
அற்பப்பதரே, சின்னஞ்சிறு மானிடன் எமது ஆட்சியின் எல்லைக்குள் வந்து குழப்பம் செய்கிறாயோ? தப்பிப்போக வாய்ப்பளிக்கிறேன். உன் வில்லையும் அம்பையும் வைத்துவிட்டு நீயாகவே வந்து என்னை சரணடைந்து விடு.
தற்பெருமை கொண்டவனே, நேர்மைக்கு எதிராக உன் சேனைகள் செயல்பட்டன. அது தந்த விளைவுதான் களத்திலே பலியானார்கள். ராமபாணம் உன்னையும் உன் சேனைகளையும் அழித்து அதன் பிறகுதான் என்னிடம் திரும்பும்.
<laughs>
என் பகைவர் தப்பிக்க நான் ஒருமுறை வாய்ப்பு தருவேன். தாள முடியாமல் தப்பித்து ஓடும் பகைவர் மீது அம்பு எய்பவன் நான் அல்ல. தப்புவதானால் தப்பலாம், இன்னும் நேரம் இருக்கிறது.
சிறுவனே, உன் பேச்சு கேட்டு சிரிப்பு வருகிறது. தன்னந்தனியாக என் சேனைகளை அம்பு விட்டு விளையாட்டு காட்டுவாயோ? மானிடன் என்று பரிவு காட்ட நினைத்தால் உனக்கு பரிவு காட்டுவது கூடாது. தூஷணா, நம் சேனைகளுக்கு ஆணை கொடு, இவனை தாக்கட்டும்.
உங்கள் ஆணை.
ராமா, அவன் மாயாவி, கபடம் வஞ்சகம் உள்ளவன். அவன் குறுக்கு வழிகளில் போர் செய்பவன். உன்னிடம் மாயம் விளைவிக்கும் அஸ்திரங்கள் இருக்கின்றன. அதை எடுத்து பயன்படுத்து. அவனுடைய மாயாவி வித்தைகள் செயல்படாது. உன் பாணம் தடைபடாது.
ஆகட்டும்.
என்ன நடக்கிறது? யாருக்கும் சுயநினைவில்லையோ?
தூஷணா, அங்கே என்ன நடக்கிறது?
பாருங்கள், நமது வீரர்கள் பைத்தியமாகிறார்கள். தமக்குத்தாமே அடித்துக் கொள்கிறார்கள்.
அந்த ராமனும் ஒரு மாயாவிதான். அவன் மோகினி அஸ்திரத்தை பயன்படுத்தி நமது சேனைகளை மயங்க வைத்து விட்டான்.
அதற்கு பதிலடி நானும் மாயத்தாலேயே கொடுக்கிறேன். தடுத்தாயா? பாரிப்போது.
ஆ?